ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வச்சு கொடுக்க ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ், அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன் வருதுங்களா, நம்ம கிட்டயுமே நிறைய பேர் வச்சு கொடுக்கலாம் பல்காக ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க. ஸோ அவங்க எல்லாருமே கேட்குறது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே ஒரு செமி சாஃப்ட் சில்க் சாரியில ஒரு கிராண்டான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்க யாராலும் கெஸ் பண்ண முடியாத ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதுல வந்து ஒரு எயிட் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ எல்லாருமே கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான கிஃப்ட் பர்பஸ்க்காகவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் செமி சாஃப்ட் சில்க் சாரியில ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பட்டு சாரி கலெக்ஷன்ஸ், அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கிஃப்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரியான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு semi soft silk saree collections, நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். ஸோ நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். ஃப்ளீட்ஸ்லாம் அவ்வளோ அழகா நிற்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கிராண்டான கலெக்ஷனுங்க. சாரி ஃபுல்லுமே அழகான இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ இன்னொரு ஒரு குட்டி குட்டி புட்டாசுமே நடுநடுவில் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல கிராண்டா இருக்கு. கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கொடி டிசைன்ல உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல டபுள் சைடுமே பார்டர் வச்சு வந்திருக்கு பாருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கிராண்டான கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல நிறைய பேர் இப்போ வந்து மேரேஜுக்கெல்லாம் வச்சு கொடுக்க கிஃப்ட் பர்பஸ்க்கு பல்கா எடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்டுங்க. ரேட்டு உங்களால கெஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டை நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை பாருங்க. இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன்ஸ், நல்ல ஒரு கிராண்டான ரிச் பல்லு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும் பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம். இது சாரியோட பிளவுஸ் போர்ஷன் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். ஸ்லீவ்க்கே இந்த மாதிரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. பிளவுஸ்க்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துடும். ரொம்ப சூப்பரான இந்த சாரி பார்த்தீங்கன்னா வெளியில உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறேங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ரேட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ ஃபிஃப்டி சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். டூ சாரி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ராமா ப்ளூ வித் ஒரு டார்க் மெரூன் கலருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு. உங்களுக்கு லைட் கலராக இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்குங்க. அதுல வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியில குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே சேரீ கிடைக்காது. அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் டூ சாரீ எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான லாவெண்டர் கலர்ல கொண்டு வந்திருக்கோங்க. லாவெண்டர் வித் ஒரு Rama blue colour combinations. Colour காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. ஸோ ஒரு சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, கோவிலுக்கு இதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட மேரேஜ்க்கெல்லாம் கிஃப்டிங்க்கு பல்காக எடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த கலெக்ஷன் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஸோ லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். அழகான ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. அதுலேயுமே வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. ராமா ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லு போர்ஷன்ஸ், பல்லு போர்ஷனுமே ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் ஜரியிலேயே கிராண்டான டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ரிச் பல்லு. இது சாரியோட பிளவுஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. டூ சாரீ எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுக்கும் போது கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஒரு சூப்பரான கோல்டன் எல்லோ வித் ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த எல்லோக்கும் இந்த ஃப்ளவர் பேட்டர்னுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன். ஸோ நல்ல ஒரு நீட் டிசைன்ஸ் உங்களுக்கு உள்ளுக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு கிராண்டான ரிச் பல்லு பாருங்க. இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில எயிட் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ அதுவுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. உங்களுக்கு வெளியிலலாம் ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் இங்க் ப்ளூ வித் ஒரு பிங்க் கலருங்க. ரொம்பவே அழகான கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல ஒரு பிரைட் கலர் காம்பினேஷன்.
இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். So last week best comment பண்ண லக்கி வின்னர்ஸ் லாஸ்ட் வீடியோல அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல, யாருமே ஒரு கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல, இந்த ரேட்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த ரேட் எப்படி இருக்கு, அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போதான் உங்களுக்கு வீடியோஸ்லாம் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ல கிடச்சிட்டு இருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிங்க் கலர்ல பிளவுஸுமே வந்துருங்க. பிஸ்தா கிரீன் வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர், ரொம்பவே அழகான கலர் பாருங்க. இது நல்ல உங்களுக்கு ரிச் லுக்கா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன், ஸ்டைலிஷான கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ரேர் கலர். இந்த கலர்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ரேரா கிடைக்கிறது. கண்டிப்பா கிடைக்கும் போது எடுத்துக்கோங்க, நம்ம தேடும் போது கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Other state extra shipping charges வரும். கம்பல்சரி ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் கிளைமிங்க்கு நீங்கள் கிளைம் பண்ண முடியும். டேமேஜ் எது இருந்தாலும் நீங்கள் வந்து ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். ஆனால் வந்து நீங்கள் ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தாங்க. ஸோ எல்லாரும் கம்பல்சரி ஓப்பனிங் வீடியோ எடுங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். ஸ்லீவுக்குமே வந்து உங்களுக்கு அழகான இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலருங்க. கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்குங்க. வியர் பண்ணால் நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணீங்கனாலும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா பேஜுமே இருக்குது. அதோட லிங்க்குமே நம்ம வைக்கிறோம், டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்குது, அதுலேயுமே நம்ம வந்து டெய்லி கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோங்க. அதுலேயுமே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அழகான ராமா ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன் வந்துடுது பாருங்க. ஸோ இது வந்து பல்லு போர்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே ஒரு சூப்பரான செமி soft silk saree கலெக்ஷனுங்க. ஒரு கிராண்டான பட்டு saree collections தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லுமே அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே அழகான பார்டருமே வச்சு வந்திருக்கு. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல நல்ல ஒரு ரிச் பல்லு வந்துடும். பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும்.
ரொம்ப சூப்பரான இந்த கலெக்ஷனோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் த்ரீ ஃபிஃப்டி. நீங்க சிங்கிள் சாரீ எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். டூ சாரியா எடுத்துக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்ன எந்த சாரீ வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.